Praise to be word of God. பரலோகத்தின் சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் அனைவருக்கும் சத்திய மார்க்கம் சத்தியம் பல்கலைக்கழகம் சித்திரை எழுத்து அச்சகத்தின் சார்பிலும் திரியேக தேவனின் திருநாமத்தில் மீண்டும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறி, இப்பொழுது நம்ம இந்த சேனல் வழியாக நம்ம நடத்தப் போகிற சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அநேகர் இப்போ நாங்கள் அந்த யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இது எங்களுக்கு வரல, இதை அதை எங்களால் தொடர்ந்து பார்க்க முடியலை என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் யாரும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதை நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் என்னென்ன சேனலில் நாங்கள் வெளியிடுறோமோ அது அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் அது அப்டேட் ஆகிடும். அதனால் முதல்ல எல்லாருமே நீங்கள் என்ன செய்யுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஊழியம் Thoothukudi District Tiruchendur தாலுகா Kulasekharapatnam சித்திரை எழுத்து அச்சகம் என்ற பெயரில் தேவ சித்தம் திட்டம் நோக்கத்தின்படி இந்த ஊழியம் நடைபெற்று வருகிறது. இது 3வது ஆண்டு இந்த ஊழியம் ஆரம்பித்து அது நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஊழியத்தில் இப்போ நம்ம வருஷத்தில் ஒரு 3 மீட்டிங் அதில் நம்ம நடத்தி கொண்டு இருக்கிறோம். வருகிற மே மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் கூடார பண்டிகை என்ற ஒரு பெருநாள் திருவிழாவை கொண்டாடுவதற்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அநேகருக்கு இந்த கூடார பண்டிகை என்றால் என்ன அப்படி என்பது விளங்காத தெரியாத ஒரு புதிராக இருக்கிறது. அது என்ன கூடார பண்டிகை? கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம், ஈஸ்டர் கொண்டாடுறோம், நியூ இயர் கொண்டாடுறோம், எதற்கு இந்த கூடார பண்டிகை என்று சிலர் கேட்கிறார்கள், கேட்டார்கள். அப்ப இந்த கூடார பண்டிகை என்றால் என்ன என்பதற்கான சில விளக்கங்களை இப்பொழுது உங்கள் மத்தியில் நான் கொடுப்பதற்காக நான் ஆயத்தமாக இருக்கிறேன். இந்த கூடார பண்டிகை ஏன், எப்படி, எதற்கு கொண்டாட வேண்டும்? வேதத்தில் இது இருக்கிறதா? நம்முடைய சத்திய மார்க்கம், சத்தியம் பல்கலைக்கழகம், சித்திரை எழுத்து அச்சகம், இதில் நடைபெறுகிற எந்த ஊழியமாக இருப்பினும் வேதத்தின் அடிப்படையில், வேதத்திலிருந்து வேதத்தின் மூலமாகத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு வேதத்தில் எல்லா ஆதாரங்களையும் வைத்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த கூடார பண்டிகை வேதத்தில் என்ன சொல்லுகிறது?
இது பரலோக சட்டம், கற்பனை, கட்டளை. கண்டிப்பாக இந்த கூடார பண்டிகை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கொண்டாடித்தான் ஆக வேண்டும் என்பதை நாங்கள் வேத ஆராய்ச்சியின் மூலமாய் தெரிந்து கொண்டதினால் இந்த Kulasekharapatnam த்தில் சித்திரை எழுத்து அச்சகத்தில் இந்த 7 நாள் கூடார பண்டிகை கொண்டாட. உபாகமம் 16வது அதிகாரம் 13வது வசனத்தில் இந்த கூடார பண்டிகையை எப்படி கொண்டாடப்பட வேண்டும் என்றும் அங்கு எழுதப்பட்டு இருக்கிறது. இந்த கூடார பண்டிகையில எல்லா தேவ ஜனங்களும் ஒருவேளை அவர்கள் விவசாயம் பண்ணினால் அந்த விவசாயத்தில் வருகிற பலன், அவர்கள் வேலை ஏதாவது பார்ப்பார்களே ஆனால் அதில் வருகிற பலன், இதையெல்லாம் வைத்துதான் இந்த கூடார பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்று உபாகமம் 16வது அதிகாரம் 13வது வசனத்தில் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. உபாகமம் 16வது அதிகாரம் 16வது வசனத்தில் இந்த கூடார பண்டிகைக்கு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வீட்டில் வேலை செய்கிற அனைத்து நபர்களும் கண்டிப்பாக இந்த கூடார பண்டிகையிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும். தேவன் எந்த இடத்தில் இந்த கூடார பண்டிகையை ஆசரிக்க வேண்டும் என்று ஏற்படுத்தி இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் குடும்பம் குடும்பமாக கடந்து வர வேண்டும் என்று வேதத்தில் ஒரு கட்டளையாக, கற்பனையாக அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தது இந்த கூடார பண்டிகை, இதுல என்ன நடக்கும், நாங்கெல்லாம் அப்படி போனா என்ன நடக்கும்? உபாகமம் 31வது அதிகாரம் 11வது வசனத்தில் இந்த கூடார பண்டிகை எல்லா ஜனங்களும் சேர்ந்து வந்திருக்கும் போது, அதாவது இது ஒரு குறிப்பிட்ட ஜாதி, மதம், மொழி, நிறம், சபை அப்படிலாம் கிடையாது. தேவனை நேசிக்கிறவர்கள், தேவன் மீது அன்புள்ளவர்கள், குறிப்பாக வேதத்தின் மீது பயம், பக்தி, பாசம் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த கூடார பண்டிகையை ஆசரித்துத்தான் ஆக வேண்டும். அப்படி எல்லோரும் அந்த இடத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை கூடி வரும்போது அந்த இடத்தில் நியாயப்பிரமாணத்தில் உள்ள, வேதத்தில் நியாயப்பிரமாணம் இருக்கிறது, கட்டளை இருக்கிறது, கற்பனை இருக்கிறது, சட்டங்கள் இருக்கிறது, உடன்படிக்கைகள் இருக்கிறது. அதில் என்னென்ன இருக்கிறது என்பதை வருகின்ற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், அதை வாசித்து காட்ட வேண்டும் என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. இதுதான் கூடார பண்டிகை. வருகிற ஜனங்களுக்கு அதை நீ வாசிக்க வேண்டும். ஏன் வாசிக்க வேண்டும்?
உபாகமம் 31:12 வேதம் சொல்கிறது, புருஷர்கள், ஸ்திரீகள், குழந்தைகள், அந்நியர்கள் அனைவரும் நியாயப்பிரமாணத்தை கேட்டு அதை கற்றுக்கொண்டு நம் தேவனாகிய கர்த்தர் அவருக்கு பயந்து இந்த நியாயப்பிரமாணத்தின்படி எப்படி நடக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதை ஜனங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேகருக்கு இதனுடைய ரகசியம் என்ன என்பது தெரியவில்லை. நியாயப்பிரமாணம் என்றால் என்ன, அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது, கட்டளை என்றால் என்ன, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, கற்பனை என்றால் என்ன, இந்த எந்த ஒரு ரகசியங்களும் தெரியாத அந்த ஜனங்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இந்த வேதத்தின் ரகசியங்களை, கற்பனைகளை, கட்டளைகளை, நியாயப்பிரமாணத்தை அன்றைக்கு கற்றுக் கொடுப்பதும் அவர்களை விளங்க வைப்பதும் தான் இந்த கூடார பண்டிகையின் நோக்கம். சில விஷயங்கள், ஆதாம் ஏவாள் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டார்கள், அதற்கு முன்பாகவே லூசிபர் எப்படி இந்த பூமியிலே பிசாசாக விழுந்தான், பரலோகத்தில் அவ்வளோ பெரிய தேவாலயத்தினுடைய ஊழியக்காரன் எப்படி சோதனைக்காரனாக மாற்றப்பட்டான், எப்படி அவன் மனிதர்களை குற்றவாளியாக மாற்றினான், நோவா காலத்தில் ஒட்டுமொத்த உலகமும் ஏன் ஜலப்பிரளயத்தினால் அழிக்கப்பட்டது, விக்கிரக வழிபாடுகள் இருந்து ஆபிரகாம் எப்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஊழியக்காரனாக அதிலே அவர் வருகிறார், தேவன் தனக்கென்று மனிதர்களிடத்திலிருந்து எப்படி ஒரு கூட்டத்தை தனக்காக அவர் உருவாக்கினார், தேவ ஜனங்கள் எப்படி எகிப்திலே அடிமையாக வாழ்ந்தார்கள், அந்த அடிமைத்தனத்திலிருந்து எப்படி அவர்கள் வெளியே வந்தார்கள், செங்கடல் எப்படி தண்ணீர் இரண்டாக பிளந்து அவர்களுக்கு வழிவிட்டது, அவர்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்திய படைகளை எப்படி அந்த செங்கடல் மூழ்கடித்து அழித்தது, தேவன் ஜனங்களை எப்படி பாதுகாத்து பராமரித்து போஷித்து வந்தார்.
தேவ ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாவிட்டால் எப்படி அவர்களை தண்டித்தார்? வேதாகமத்தில் சின்ன தீர்க்கதரிசிகள், பெரிய தீர்க்கதரிசிகள், தேவனுடைய ஜனங்கள் எப்படி மக்கள் மத்தியிலே கர்த்தருடைய வேதத்தை அவர்களுக்கு வெளிப்பாடாக கொடுத்தார்கள். தெய்வம் எப்படி ஜனங்களை மீட்க மனிதனாக வந்தார். இப்படி அநேக ரகசியங்கள், காரியங்கள் மக்களுக்கு விளங்கவில்லை. இதை இந்த கூடார பண்டிகையில் ஒவ்வொருவரையும் குடும்பம் குடும்பமாக அழைத்து அந்த குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் இதை விளங்க பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூடார பண்டிகையை நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம். அப்ப இதனுடைய முக்கியமான காரணம் என்ன? அதற்கு முக்கியமான காரணம் உபாகமம் 31வது அதிகாரம் 13வது வசனத்தின்படி எந்த ஒரு கிறிஸ்தவ குடும்பமும் முதல்ல தெய்வம் என்றால் என்ன, தெய்வீகம் என்றால் என்ன என்பதை புரிந்திருக்கணும். பிசாசுவோக்கள் அதை பற்றி அவங்க தெரிந்திருக்க வேண்டும். மனுஷீகத்தை பற்றி அறிந்திருக்க வேண்டும். ரசிக்கப்பட்டுட்டீங்களான்னு ஆமாங்கிறாங்க. எந்த ரட்சிப்பை பற்றிங்கன்னா தெரியல. 21 விதமான ரட்சிப்பு. அப்படி வேதத்தில் உள்ள எல்லா ரகசியங்களையும் எல்லா தேவ ஜனங்களும் அறிந்திருக்க வேண்டும். சத்தியத்தை சத்தியமாக அறிந்து தேவனுக்கு பயந்து வாழவும் இம்மைக்கும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்று நித்திய வாழ்விற்கு தன்னை ஆயத்தமாக்குறதற்காகத்தான் இந்த வேத பகுதிகள் அந்த கூடார பண்டிகையில் எல்லாரையும் உட்கார வைத்து அங்கு அதை வாசித்து அதற்கான விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது, இந்த கூடார பண்டிகையிலே பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. எதற்காக என்றால் நம்மையே தேவனுக்கு சர்வாங்க தகனமாக பலியிட, எப்படி பலியிட வேண்டும், நம்ம ஆவி ஆத்மா சரீரத்தை தேவனுக்கு எப்படி அர்ப்பணம் பண்ண வேண்டும் என்று அங்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சகரியா 4:16 திருவசனத்தின்படி வருடா வருடம் இந்த கூடார பண்டிகையை எப்படி நாம் ஆசரிக்க வேண்டும், ஏன் கலந்து கொள்ள வேண்டும், கொண்டாட வேண்டும், ஏன் ஒரு இடத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு கடந்து வர வேண்டும் என்பதை, அதற்கான முக்கியத்துவத்தை நாம் அதில் என்ன செய்கிறோம், அதற்கான பயிற்சியாக வருஷந்தோறும் இதை போகணும், இதை கண்டிப்பாக நடக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருக்க வேண்டும்.
அடுத்தது, பரலோகத்தில் சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் ஒன்று இருக்கிறது. 3 பரலோகங்களில் ஒரு பரலோகம் சாட்சியின் கூடாரமாகிய அந்த ஆலயம். அந்த ஆலயத்தில் ஒரு ஆராதனை ஒழுங்கு முறைகள் அங்கு நடைபெற்று வருகிறது. இன்னைக்கு யாரும் நம்ம அதை உலகத்துல அந்த மாதிரி ஒரு ஆராதனை பண்றது இல்லை. நம்ம மீண்டும் இந்த உலகத்தை விட்டு போகும்போது, தேவ சமூகத்தில் இருக்கும்போது அந்த பரலோக ஆராதனை தான் நம்ம அங்க கடைபிடிக்க வேண்டும். அதற்கான பயிற்சிகளையும் இந்த கூடார பண்டிகையில் நாம் அங்கு வழங்க இருக்கிறோம். அப்ப அந்த கூடார பண்டிகை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல அந்த கூடார பண்டிகையில மத்தியான நேரங்களிலெல்லாம் குடும்பம் குடும்பமாக அவர்களை தனித்தனியாக உட்கார வைத்து அந்தந்த குடும்பத்தினர் எப்படி தேவனை ஏற்றுக்கொண்டார்கள், எப்படி தேவனுக்குள் வந்தார்கள், எப்படி தேவன் அவர்களை அதிகமான காரியங்களில், பிரச்சனைகளிலிருந்தோ நல்ல காரியங்களோ கெட்ட காரியங்களோ தேவன் எப்படி இவர்களை வழி நடத்தினார், அத அவங்க பரம்பரை பின்வரும் சந்ததிகளுக்கு அவர்கள் சொல்ல வேண்டும், அவர்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கான நேரங்கள் காலங்களை நாங்கள் அதற்கு ஒதுக்கி கொடுக்கிறோம். ஏன்னா வீடுகள்லாம் இன்னைக்கு பிள்ளைங்க குடும்பம்லாம் ஒருத்தர் ஒருத்தர் நின்று பேசுறதுக்கு கூட இன்னைக்கு டைம் கிடைக்கிறதில்ல. இந்த ஒரு வார காலகட்டங்களில் இவர்களை அமர வைத்து அந்த குடும்பத்துல அந்த பெற்றோர் அந்த பிள்ளைகளுக்கு இளைய தலைமுறைகளுக்கு தேவன் நம்மளை எப்படி உருவாக்கி பாதுகாத்து இந்நாள் வரைக்கும் பராமரித்து வந்திருக்கிறார் என்பதையெல்லாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், கதையாக சொல்ல வேண்டும். அப்படி வேதம் சொல்லுகிறது. உன் பிள்ளைகளுக்கு சொல்லு, இதெல்லாம் எப்படி வந்தது என்று உன் பிள்ளைகள் கேட்டால் தேவன் எப்படி நடத்தி வந்தார் என்பதை உன் பிள்ளைகளுக்கு இந்த கூடார பண்டிகைகளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு நீ அவர்களுக்கு சொல்லிக் கொடு. இது வேதத்தில் இருக்கிறது. ஆனா இப்ப யாரும் நம்ம அதை செய்யறதல்ல. இதை இந்த சித்திரை எழுத்து அச்சகத்தின் மூலமாய் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூடார பண்டிகையை நாம ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த கூடார பண்டிகையை ஏன் கண்டிப்பா வரணுமா? இதை ஆசரிக்காவிட்டால், கூடார பண்டிகையை கொண்டாடவிட்டால் அப்படி என்ன நடக்கும்? அதையும் வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. சகரியா 14:18 வசனத்தில், நீ இந்த கூடார பண்டிகையை வந்து ஆசரிக்காவிட்டால், நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் நம்ம சபைக்கு போவோம், கர்த்தரை ஆராதிப்போம், அதெல்லாம் பண்றோம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா தேவனுக்கென்று நீ எதை ஒதுக்கி கொடுக்கிறாய்? அவர் எந்த இடத்தை ஏற்பாடு பண்ணுகிறாரோ, எந்த இடத்தை உனக்கு வரச் சொல்கிறாரோ அங்கு நீ வர வேண்டும் என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது.
அப்படி நீ வந்து அதை ஆசரிக்காவிட்டால் தேசத்தில் மழை பெய்வதை தேவன் நிறுத்துகிறாராம். சகரியா 14:18 வேதம் அப்படியே சொல்லுகிறது, மழை பெய்யாது. அப்ப இதுக்கு காரணம் தேவனுடைய கட்டளை, அவருடைய கற்பனை ஆகிய இந்த கூடார பண்டிகையை நீ ஆசரியாமல் இருப்பதே இது ஒரு பெரிய விஷயமாக அங்கு இருக்கிறது. மற்ற தேவனை அறியாத புற ஜாதிகளுக்கு வரும் வாதைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும், நீ என்னத்தான் தேவனை கும்பிட்டாலும் ஆராதித்தாலும் கூடார பண்டிகை என்று ஒன்றை நீ ஆசரிக்காவிட்டால் அது உனக்கும் அது வரும் என்று சகரியா 14:18 அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சகரியா 14:19 கூடார பண்டிகை ஆசரியாமல் இருப்பது எகிப்தியர் செய்த பாவத்தில் இது ஒரு பங்கு. அவங்க என்ன பாவம் செய்தாங்களோ அத்தனை பாவமும் சேர்ந்து நீ கூடார பண்டிகை ஆசரிக்காவிட்டால் அதுதான் பாவம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சகரியா 14:19 வசனத்தில் இந்த கூடார பண்டிகை நீ ஆசரிக்காவிட்டால் எகிப்தியர் செய்த பாவத்திற்கு இது சரியாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எகிப்தியருக்கு வந்த அந்த அத்தனை வாதைகளையும் கூடார பண்டிகை ஆசரிக்காவிட்டால் அவர்களுக்கும் வரும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது அநேகருக்கு இது என்னன்னு புரியல. அநேகர் இதை வாசிக்கிறதே இல்லை. அநேகருக்கு வேதத்தினுடைய காரியங்கள் விளங்குறது இல்லை. அப்ப இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலமாகியும் இந்த கூடார பண்டிகை என்றால் என்ன, ஏன் அனுசரிக்க வேண்டும் என்று தெரியாமல் இருப்பதே இது எவ்வளவு பெரிய குற்றம். நாங்கள் இந்த வேத ஆராய்ச்சிகளை வந்த பிறகு அப்போ இந்த கூடார பண்டிகை அப்போ இதை நாம் நடத்த வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து ஜனங்களும் இந்த கூடார பண்டிகையில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சித்திரை எழுத்து அச்சகம் என்ற அந்த ஊழியத்தை இதை நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நிறைய பேருக்கு சித்திரை எழுத்து அச்சகம்னாலே என்னன்னு முதல்ல புரியலை. முதல்ல எனக்கும் தேவன் ஊழியத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கும்போது நிறைய ஊழியக்காரங்ககிட்டலாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் தேவனே சொன்னார் சித்திரை எழுத்து அச்சகம். நான் அந்த சித்திரை எழுத்து அச்சகம் அப்படின்னு ஒன்று வைக்கும்போது நான் என்ன யோசிச்சேன்னா, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்ன போன கர்த்தர் ஏன் இதுவரை வரவில்லை? 1 பேதுரு 3 வேதம் சொல்லுகிறது, அவர் தாமதிக்கிறார் என்று சொல்கிறபடி தாமதமாய் இராமல் எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும். எல்லோரும் அப்படின்னா கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா ஜாதி மதம் மொழி நிறம் எல்லா மக்களும். அப்ப எல்லாரும் எப்ப ரட்சிக்கப்படுறது, எப்ப அவர்கள் எல்லாம் காக்கப்படுவது, மீட்கப்படுவது, மனம் திரும்புவது? அப்ப எல்லார் கரத்திலும் இந்த பைபிள் வர வேண்டும், இந்த பரிசுத்த வேதாகமம் வர வேண்டும். அப்ப எப்போ இது எல்லார் கரத்தில் வர முடியும்?
எல்கேஜி பிரிகேஜில இருந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ல இருந்து எவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில நீ படிக்க போனாலும் நீ என்ன மேஜர் எடுத்து படிக்கிறையோ அந்தந்த மேஜருடைய ஃபண்டமெண்டல் வேதத்தில் இருக்கிறது. Medical, law, agriculture, astronomy, oceology எல்லாத்திற்கும் ஃபண்டமெண்டல் இந்த வேதத்தில் இருக்கிறது. அப்ப இந்த வேதத்திற்கும் மெடிக்கலுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, வேதத்திற்கும் இன்ஜினியருக்கும் உள்ள சம்பந்தம் என்ன? இதற்கு தனித்தனி வேதாகமத்தை அடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. அப்ப அதுக்கு ஒரு பைபிள் பிரிண்டிங் மிஷின் வாங்கணும், இப்படி எல்லாம் பைபிளை விதவிதமாக அடித்து கொடுக்க வேண்டும், உலகத்துல எல்லாரும் அதுல உள்ள ரகசியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அநேகருக்கு இன்னைக்கு நிறைய காரியங்கள் உலகத்தில் உள்ள சயின்டிஸ்டா இருக்கிறவங்க எல்லாம் தேடுறாங்க தேடுறாங்க. உலகம் உருண்டை என்பது வேதத்தில் ஆதியிலே எழுதப்பட்டு இருக்கிறது. அதை எத்தனையோ ஆண்டு காலமாக மக்கள் படித்தார்கள், விளங்கினார்கள். ஆனால் அதனுடைய விளக்கம் தெரியவில்லை. எப்போ ஒருத்தர் சொன்னார் பூமி உருண்டை அப்போன்னு இப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன் இது முன்னமே வேதத்தில் இருக்கிறது, நம்ம யாருக்கும் விளங்கவில்லை. அப்போ இதே மாதிரி இன்னும் காலகட்டங்கள் போகக்கூடாது என்பதற்காக நான் நினைச்சேன், அப்போ அந்த சித்திரை எழுத்து அச்சகம்னா இதுதான். அப்புறம்தான் தேவன் அதற்கான விளக்கம் கொடுத்தார். சித்திரை எழுத்து என்பது பரிசுத்த வேதாகமம், அழிக்க முடியாத, மாற்ற முடியாத, மாறாத எழுத்துக்கள் கொண்டதுதான் இந்த பரிசுத்த வேதாகமம். இதுதான் சித்திரை எழுத்து. அச்சு என்பது அதை பிரிண்டு போடு, அதை பதியவை. எங்கே? அகத்தில். அகம் என்பது உள்ளம். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இந்த பரிசுத்த வேதத்தை பதிய வைப்பதுதான் சித்திரை எழுத்து அச்சகம். இப்ப அதுல அது அந்த ஒரு ஊழியத்தின் மூலமாகத்தான் இந்த கூடார பண்டிகை நடக்கிறது. இப்ப நீங்க கேட்கலாம், பழைய ஏற்பாட்டுக்கு சரிங்க, புதிய ஏற்பாட்டுல இதெல்லாம் ஒத்து வருமா? புதிய ஏற்பாட்டிலையும் தேவன் அதை கொண்டாடி இருக்கிறார். யோவான் 7வது அதிகாரம் 2வது வசனத்தில் அங்கு வேதம் சொல்லுகிறது. புதிய ஏற்பாட்டுல கூடார பண்டிகை நடைமுறையில் அது அங்கு இருந்து உள்ளதை அங்கு வேதம் தெளிவாக்குகிறது. யோவான் 7:2 அந்த கூடார பண்டிகை அங்கு நடந்திருக்கிறது. இயேசுவும் அந்த கூடார பண்டிகைக்கு சென்றிருக்கிறார். யோவான் 7வது அதிகாரம் 8வது வசனத்துல சீஷர்கள் அவங்க பண்டிகைக்கு போறாங்க. தேவன் சொல்றார், இயேசு சீசர்ட்ட, நீங்க எல்லாம் பண்டிகைக்கு போங்க, நான் இப்போதைக்கு இந்த பண்டிகைக்கு நான் இப்ப வர்ற மாதிரி இல்லை, நீங்க போங்க, எல்லாரும் என்ன தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, எதற்காக? இவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக, அதனால நான் வரமாட்டேன், நீங்க எல்லாம் போங்கன்னு சொல்லி அவர் என்ன சொல்றார், நான் வரல, நீங்க போக என்று யோவான் 7:8 அவர் சொல்றார்.
யோவான் 7வது அதிகாரம் 11வது வசனத்துல அந்த எல்லா யூதர்களும் இயேசுவை அந்த பண்டிகையில தேடுறாங்க. அவங்க ஏன் தேடுறாங்க? இவர் பண்டிகைக்கு வராவிட்டால் இவர் மேல் குற்றம் சுமத்த வேண்டும், இவரை குற்றவாளியாக மாற்ற வேண்டும், இவர் மீது ஏதாவது குறை சொல்லணும். அப்போ கூடார பண்டிகை சட்டப்படி கண்டிப்பா எல்லாரும் இந்த பண்டிகையை ஆசரிக்க வேண்டும். அப்ப இயேசு வராவிட்டால் அவர் மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக இவரை அந்த பண்டிகையில் தேடுகிறார்கள். யோவான் 7வது அதிகாரம் 14வது வசனம் சொல்கிறது, பாதி பண்டிகை நடந்து கொண்டு இருக்கும் போது இயேசு அந்த தேவாலயத்திற்கு போகிறார். நேரா புல்பிட்ல ஏறிட்டார். ஏறி அங்குள்ள வந்த ஜனங்களுக்கு இவர் உபதேசம் பண்ண ஆரம்பித்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த கூடார பண்டிகை என்பது மிக மிக முக்கியமான ஒரு பண்டிகை. எல்லாரும் என்னென்ன பண்டிகை கொண்டாடுறோமோ அதெல்லாம் தெரியாது. அதனால தான் மே மாதத்தில் நம்ம Tamil Nadu டில் எல்லாருக்கும் அன்னைக்கு லீவ் நாளாக அது இருப்பதினால் பெரியவர்கள், சின்னவங்க, குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிட்டு என்ன செய்யணும், அந்த கூடார பண்டிகைக்கு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு வேதத்தில் இருக்கிற அந்த சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த சித்திரை எழுத்து அச்சகத்தின் மூலமாக கூடார பண்டிகையை நாங்கள் நடத்த இருக்கிறோம். 5 நாட்கள் கூடார பண்டிகையில இந்த விதமான ஒழுங்குகள் எல்லாம் அங்கு நடைபெறும். 6வது நாள் அதனுடைய பரலோக ஆசரிப்பு கூடாரத்தின் அந்த ஆலய ஆராதனையின் ஒழுங்குகள் அங்கு கற்றுக் கொடுக்கப்படும். ஃபைனல்ல ஒரு நாள் எல்லோரையும் அந்த பகுதியில் உள்ள ஊர்களுக்கு டூர் மாதிரி அங்கு கூட்டி செல்லப்படும். இதற்காக இந்த சித்திரை எழுத்து அச்சகத்தை இந்த கூடார பண்டிகை நடத்த ஆயத்தமாக இருக்கிறது. அதனால் இதில் கேட்கிறவர்கள், பார்க்கிறவர்கள் இதை உங்க நண்பர்களுக்கு உங்க வாட்ஸ்அப் மூலமா நீங்க அனுப்பிச்சு கொடுங்க. அதுல பார்க்கிறவங்க நீங்க அனைவரும், அது யாராவும் இருக்கலாம். இதற்கு ஒரு இந்த சபை அந்த சபை அப்படிலாம் கிடையாது. இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், தெய்வத்தை அவரை பற்றி அறிய வேண்டும் என்ற எண்ணம், நம்பிக்கை, இம்மைக்கும் மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கிற உங்கள் அனைவரையும் சித்திரை எழுத்து அச்சகத்தின் சார்பில் இந்த கூடார பண்டிகைக்கு அன்புடன் அழைக்கிறோம். நீங்கள் அனைவரும் வருக, தேவ ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். நன்றி.
இந்த சித்திரை எழுத்து அச்சகம் இதனுடைய ஊழியம் நடைபெறுகிற இடம், இந்த கூடார பண்டிகை நடைபெறுகிற இடம் Thoothukudi மாவட்டத்தில் Tiruchendur தாலுகாவில் Kulasekharapatnam என்ற ஒரு ஊரில் வைத்து இது நடைபெறுகிறது. அந்த Kulasekharapatnam த்தில் Magalapuram என்று ஒரு கிராமம், அந்த ஊரில் பெரிய CSI கோயில், பரிசுத்த யோவான் ஸ்நானகர் ஆலயம், அதான் Landmark. அதனுடைய பின்பகுதியிலே, அதை ஒட்டி தான், பின்பகுதியெல்லாம் இல்லை, ரோட்டுக்கு அந்த பக்கம் ஆலயம், இந்த பக்கம் சித்திரை எழுத்து அச்சகம், அந்த இடத்தில் வைத்து நடைபெறும். Tiruchendur வந்து விட்டால் Tiruchendur ல இருந்து கன்னியாகுமரி போற ரோடு, அவ்வளவு தூரம் போக வேண்டாம். அதற்கு முன்னாலே Tiruchendur, மணப்பாடு, Kulasekharapatnam லாம் அது ரொம்ப ஃபேமஸ். தசரா பண்டிகைகள் நடைபெறுகிற இடம். அதன் பகுதியில் தான் நம்மளுடைய சித்திரை எழுத்து அச்சகத்தில் இந்த கூடார பண்டிகை நடைபெற இருக்கிறது. மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 10 மணிக்கு இந்த பண்டிகைகள் நடைபெற ஆரம்பிக்கின்றது. அன்றைக்கு 12ஆம் தேதி மத்தியானம் ஒரு 11-12 மணி அளவில், ஏன்னா அது இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு டெண்டெல்லாம் அங்கே போட்டு வச்சிருக்கிறோம். ஜனங்கள் வருவதற்கும் தங்குவதற்கு ஏற்ப புதிய கட்டிடங்கள் கட்டுமான பணி அன்றைக்கு 10 மணிக்கு அந்த கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டி அதனுடைய அஸ்திபாரங்கள் போட்டு அது ஜெபத்தோடு நடத்தப்படும். அதற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். அந்த இடத்துல தேவனுக்காக உங்களை அர்ப்பணம் பண்ணி நீங்க வாங்க. கண்டிப்பா அது உங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு ஆரம்பித்து 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு அந்த கூடார பண்டிகை முடிவடையும். கண்டிப்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். சித்திரை எழுத்து அச்சகத்தின் மூலமாய் நடைபெறுகிற அந்த கூடார பண்டிகை, ஒரு சிலர் இப்ப என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த கூடார பண்டிகையில் நாங்கள் வருவதற்கு ஏதாயிலும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டுமா என்று. நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம். அனுமதி இலவசம். எளிய உணவும் உறைவிடமும் நாங்களே உங்களுக்கு அங்கு கொடுக்கிறோம். அதனால் நீங்க அனைவரும் தாராளமாக குடும்பம் குடும்பமாய் அந்த சத்திய வார்த்தை நிறைவேற நீங்கள் வந்து சேர்ந்தால் போதும். அது இருக்கிற இடம் சித்திரை எழுத்து அச்சகம் 151 Magalapuram, CSI பரிசுத்த யோவான் ஸ்நானகருடைய ஆலயத்தினுடைய பின்பகுரம், Kulasekharapatnam. இதுதான் அதனுடைய விலாசம். அனைவரும் வருக. சரி, எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போம். சோத்திரிக்கிற ஆண்டவரே, நீர் வேதத்தில் கொடுத்த கற்பனை, கட்டளை, சட்டங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து இந்த கூடார பண்டிகை எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் அறிந்து இந்த பண்டிகை பற்றி இப்பொழுது சொல்லியிருக்கிறோம். கேட்கிற பார்க்கிற எல்லா ஜனங்களும் இந்த இடத்திலே வந்து கூடார பண்டிகை ஆசரிக்க நீங்க உதவி செய்யுங்க. எல்லாரையும் தேவன் நீர் அழைத்திருக்கிறீர், முன்குறித்திருக்கிறீர், தெரிந்து கொண்டிருக்கிறீர். உண்மையுள்ள அனைத்து ஜனங்களையும் தேவநீர் கொண்டு வந்து இந்த பண்டிகையில் நீரே அதை சிறப்பித்து ஆசீர்வதித்து தரும்படி உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாமம் மகிமைப்படட்டும். வருகிற ஒவ்வொருவரையும் சரியான நேரம் சரியான காலகட்டங்களில் வந்து சேர உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்திலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.